அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
விநாயகா பில்டர்ஸ் உங்கள் சோனி.
விநாயகர் பில்டர்ஸ் உங்கள் சாரதா டைரக்டர்.
இப்ப நம்ம எங்க இருக்கோன்னு பாத்தீங்கன்னா நமது salem மாவட்டம் வளர்ந்து வரும் நம்ம எடப்பாடியில தாங்க இருக்கோம். நம்ம எடப்பாடியில பாத்தீங்கன்னா நியூ நியூ லேஅவுட் ஒண்ணு போட்டிருக்குங்க. அது எங்கன்னு பாத்தீங்கன்னா மேம் சொல்லுவாங்க.
திருமலை நகர். நம்ம ப பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்தில் தாங்க சார் நம்மளுடைய சைட் இருக்குது. பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பக்கத்தில் இருபத்தி நாலு மணி நேரம் போக்குவரத்து வசதியோட நம்ம ஒரு பக்கத்துலேயே ஸ்கூலு, நம்ம இது ப பெட்ரோல் பங்கு, எல்லாம் ட்ரைனேஜு, டியூப்லைட்டு வசதியோட எல்லாமே நம்ம தார் ரோடு ஃபெசிலிட்டியோட நல்ல ஒரு சுற்றியும் வீடுகள் நிறைந்த பகுதியில் தாங்க சார் நம்மளோட சைட் இருக்குது. இடங்கள் வேணும்னாலும் இடங்கள் வாங்கிக்கலாங்க சார். வீடுகள் வேணும்னாலும் வீடுகள் வாங்கிக்கலாங்க சார்.
தனித்தனி பிளாட்டுக்கு குடிநீர் வசதியும் பண்ணி கொடுத்துருக்காங்க. தனித்தனி பிளாட்டுக்கு தனித்தனியா சோலார் வசதி, மரக்கன்று நட்டு கொடுத்துருக்காங்க. கேட் கம்யூனிட்டி நம்மளுக்காக சிறப்பாக பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லைங்க sir, D T C RERA government approve பெற்ற நான் வீட்டு மனை இது. இது நம்ம லேண்ட் பார்த்தீங்கன்னா வீடுமும் வீட்டு மனையோ வீடோ ரெண்டுமே நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க. இது மட்டும் இல்லைங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடம் இது. நம்ம பார்த்தீங்கன்னா எடப்பாடி டு ஜலகண்டம் போற போற மெயின் ரோட் டச்லேயே நம்ம சைட் இருக்குங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடம். இப்ப பாத்தீங்கன்னா உங்க குழந்தைங்களுக்கு, உங்க குழந்தையோட முன்னேற்றம், உங்க குழந்தைங்களோட லைஃபுக்காக தான் நீங்க ஒரு பிளாட் வாங்க போறீங்க. அந்த அவங்க நல்லா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா
வாங்க, நல்லா ஒரு பெனிஃபிட் இருக்கும். இது மாதிரி இடம் நம்மளுக்கு வந்து சீக்கிரமாக கிடைக்காதுங்க. ரோடு பாயிண்ட்டு அதுவும் கம்பல்சரி கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டங்க சார். வந்து நல்லபடியாக வாங்கி.